ஹரஹர நம parvathi பதையே, ஹரஹர மகாதேவா. அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணாரமதை கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மேலே நாதனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. 4/3/2019 திங்கட்கிழமை, திருவோண நட்சத்திரமும் சோமவாரமும் கிருஷ்ணபட்சமும் கூடிய நாளில், இந்த நல்நாளில் எம்பெருமானுடைய சிவபெருமானுடைய மகா சிவராத்திரி என்ற மிகப்பெரிய நமக்கெல்லாம் தேடி வந்து அருள் கொடுக்கக்கூடிய நாளாகும். நாம் போக வேண்டாம், அவரே வந்து நமக்கு அருள் செய்யக்கூடிய நாள் தான் சிவராத்திரி. இந்த சிவராத்திரி என்பது சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் என்று பொருள். சிவம் என்ற சொல்லுக்கு துன்பத்தை நீக்குதல் என்பது பொருள். சிவம் என்ற சொல்லுக்கு இன்பத்தை தேடி கொடுத்தல் என்பது பொருள். இப்படி எத்தனையோ சொல்லிக்கொண்டு போகலாம். அதனுடைய வடிவமாக இருப்பதனால தான் அன்பே சிவம் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். இந்த சிவராத்திரி எப்பொழுது தோன்றியதோ, முன்னொரு காலத்தில் தோன்றிய நாளே திருவோண நட்சத்திரம், சோமவாரம், கிருஷ்ணபட்சம், அதாவது திரியோதசி திதிக்கு அடுத்தாற் போல சதுர்த்தசி திதியில் வரக்கூடியது மகா சிவராத்திரி. அதே நாட்களில் எப்போ தோன்றியதோ, கடந்த வருடமும் நான் பலமுறை பல மீடியாக்களில் கூறியுள்ளேன், அதே திருவோண நட்சத்திரம் இப்பவும் மிகப்பெரிய சிறப்பு. இந்த ஆண்டும் மங்களகரமான விளம்பி வருட ஆண்டும் மாசி மாதத்தில் கும்பத்தில் சூரியன் வருகின்ற காலத்திலும் சோமவாரமும் திருவோண நட்சத்திரம், சோமவாரம் என்றால் திங்கள், திருவோண நட்சத்திரமும் திங்களுக்குரியது. அந்த கிருஷ்ணபட்ச திதியில் திரியோதசி முடிஞ்சு சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி வருகின்றது. இந்த மகா சிவராத்திரி ஆண்களுக்கு ஒரே இரவு, பெண்களுக்கு 9 இரவு நவராத்திரி. மகா அப்படி என்றாலே அளவிட பெரியது, எல்லை இல்லாதது, உயர்ந்த நோக்கத்தை கொடுப்பது மகா. எக்ஸாம்பிள் பாருங்களேன், மகா லக்ஷ்மி நம்பர் 1, நம்பர் 2 மகா vishnu, மகா சங்கடகர சதுர்த்தி. மகா சங்கடகர சதுர்த்தி 11 சங்கடர்த்தி முடிந்து ஆவணியில் ஆடி ஆவணி ஆடி வரையும் வரக்கூடிய, ஆவணி டு ஆடி வரையும் வரக்கூடிய, ஆடியில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி முடிஞ்சு அடுத்து சதுர்த்தி, விநாயக பெருமானுடைய சதுர்த்தி, அதான் மகா சங்கடகர சதுர்த்தி. அப்படிப்பட்ட மகா சிவராத்திரி, அந்த வழி தோன்றதிலே மகா சிவராத்திரி எப்போது வரும்? திரியோதசிக்கு அடுத்தது சிவராத்திரி, சதுர்த்தி திதி சிவராத்திரி, 11 சிவராத்திரி, அடுத்தது அமாவாசை, அடுத்தது பௌர்ணமி, இப்படி வந்து கொண்டே மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஆனால் மாசி மாதத்தில் வரக்கூடிய கும்பத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபட்சத்தில் வரக்கூடிய காலம் மகா சிவராத்திரி. சரி, இப்போ இந்த சிவராத்திரி என்பது நமக்கு தெரியும். சிவத்துக்கு பொருள் சொல்லிடணும். இது எப்படி வந்தது, இந்த வழித்தோன்றல். இப்போது மகா சிவராத்திரி தோற்றம். ஒரு முறை மகாவிஷ்ணுவும் திருமாலும் தங்களது யார் உயர்ந்தவர்கள் என்ற ஆணவத்தால், யார் உயர்ந்தவர்கள் என்ற ஆணவத்தால், ஏன்னா நமக்கும் இருக்கும், நமக்கும் அந்த ஆணவம் இருக்கும், இது வேறு ஆணவம், அது வேறு ஆணவம். அந்த ஆணவத்தால் இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு நாம் தான் பெரியவர்கள், உயர்ந்தவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில், அந்த காலகட்டத்தில் சிவபெருமான் எழுந்தருளி அடிமுடி காணாதவாறு ஜோதி பிளம்பாக சிவப்பரம்பொருளாக பேரொளியாக தோன்றி தான் அடிமுடி காணாதவாறு அவர்களுக்கு எழுந்தருளி அருள் பாலித்துள்ளார். அந்த காலம் இரவு 11:30 முதல் 1 வரை, இரவு 1 வரை அந்த நடந்த காலங்கள், அது நடந்த சம்பவங்கள், அந்த நடந்த நிகழ்ச்சிகள். அப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரிக்கு இது ஒரு வரலாறு. மனம், மொழி, மெய் இந்த மூன்றையும் மனதில் ஒடுங்கிக் கொண்டு, அடக்கிக் கொண்டு, ஆமை போல் ஒடுக்கிக் கொண்டு சிவபெருமானை அந்த காலகட்டத்தில் நாம் வழிபாடு செய்ய வேண்டும், கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும், 12 திருமுறைகள் போற்றி பாராயணம் செய்ய வேண்டும், திருவாசகம் முற்றோதல் பண்ண வேண்டும், சிவபரம்பொருளை மகா ருத்ரங்கள் பண்ண வேண்டும், சிவனுக்குரிய அனைத்து பாடல்களும் பாடி அந்த இரவு காலையிலிருந்து குளித்து, காலை கடனிலிருந்து குளித்து விட்டு அந்த இரவு முழுவதும் கண் விழித்திருந்து 4 கால பூஜை, 4 கால பூஜை. முதல் பூஜை 6 to 9 மாலை 6 to 9 மணிக்குள்.
சிவபெருமானுக்கு சிறப்பாக கிட்டத்தட்ட 16 to 22 36 அபிஷேகம் இருக்குது. 16 அபிஷேகம் செய்தாலே 16 பேர்கள் நமக்கு கிடைக்கும். அப்போ 6 to 9 முதல் அபிஷேகம், 9 to 12 இரண்டாம் ஜாமம் இரண்டாவது அபிஷேகம், 12 to 3 மூன்றாம் ஜாமம் மூன்றாவது அபிஷேகம், 3 to 6 நான்காம் அபிஷேகம் நான்காம் ஜாமம். அந்த நான்காம் ஜாமத்தில் நான்காவது அபிஷேகம். இதுதான் 4 கால சிறப்பான பூஜைகள். இந்த 4 கால பூஜைகளில் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அப்போ முதல் காலத்தில் அதற்கு பஞ்சகவியம், பஞ்சபத்திரம். பத்திரம் என்றால் இலை, 5 வகையான இலை, அருகம்புல், வில்வம், துளசி, வேப்பம் இலை, வன்னி இலை. இதுதான் பஞ்சபத்திரம். மறுபடியும் சொல்லுங்க, கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் விநாயகர் பெருமானுக்குரியது இல்லைங்களா, அருகம்புல். பத்திரம் என்றால் இலை, அருகம்புல், சிவபெருமானுக்குரிய வில்வம், மகாவிஷ்ணுக்குரிய துளசி, பிரம்மனுக்குரிய வன்னி, அம்பாளுக்குரிய வேப்ப இலை. இந்த 5 இலைகளையும் கொண்டு அபிஷேகம் பண்ண வேண்டும். அபிஷேகம் பண்ணி அலங்கரிக்க வேண்டும். பஞ்சகவியம், பஞ்சபுராணம், பஞ்சவாத்தியம் இசைத்து முதல் ஜாமத்தில் மிக சிறப்பாக வழிபட வேண்டும். அடுத்தது இரண்டாம் காலம். இரண்டாம் காலத்தில் 9 to 12 பச்சை கற்பூரம் அரைத்து மறிக்கொழுந்து மலர்கள், வாசமுள்ள மறிக்கொழுந்து மலர்களை சூற்றி மற்றும் ஏனைய மலர்கள் அனைத்து வகையான வாச மலர்களை சுற்றி தும்பைப்பூ, கருவுமத்தை இப்படி சிறப்புள்ள சிவபெருமானுக்கு உரிய மலர்களால் பூஜித்து அர்ச்சனை செய்து அவரை வழிபட்டு வந்தால் நமக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பார், நல்ல அருளை கொடுப்பார். மூன்றாம் ஜாமம். மூன்றாம் ஜாமத்தில் குங்குமப்பூ அர்ச்சனை மிக முக்கியம். குங்குமப்பூ அர்ச்சனை செய்து பாலாபிஷேகம் செய்து அவருக்கு அனைத்து வகையான கனிகளை செய்து சிறப்பு அபிஷேகம் செய்யும் பொழுது மிகவும் நல்ல அருளை கொடுப்பார். நான்காவது ஜாமம் 3 to 6 முடிவுக்கு வந்துட்டோம். 3 to 6 சந்தன காப்பு, விபூதி அபிஷேகம், எல்லா அபிஷேகங்களும் செய்து அவருக்கு நல்ல பலமுள்ள வாசமுள்ள மலர்களால் அர்ச்சித்து நாம் அவரை போற்றி வழிபட்டால், முக்கியமாக கூட்டு வழிபாடு செய்தால் கண்டிப்பாக இந்த சிவராத்திரி நமக்கு மிகவும் உகந்ததாக அமையும். நம் வாழ்க்கைக்கு நல்ல நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக, நம் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். நமக்கு என்ன நோக்கமோ, நமக்கு என்ன தேவை, அதையெல்லாம் இந்த சிவராத்திரி நாம் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ உமையம்மை சிவபெருமானை பூஜித்து வழிபட்ட 4 காலங்களை பற்றி பேசினோம். அது தோற்றத்தை பற்றி பேசினோம். அடுத்து அதனுடைய பயணம் கொஞ்சம் ஒரு வார பயனை பற்றி பேசினோம். இப்போது நமக்கு இந்த சிவராத்திரியில் முக்தி பெற்ற யோகிகள், முக்தி பெற்ற ஞானிகள், முக்தி பெற்ற தேவர்கள் இருக்கிறாங்க. அதில் நம்பர் 1 நமது அன்னை உமையவள் parvathi தேவி இடப்பாகம், இறைவனிடம் இடப்பாகம் பெற்றது இந்த சிவராத்திரியில். அர்ஜுனன் பாசுபதம் பெற்றது இந்த சிவராத்திரியில்.
Brahman படைக்கும் தொல்லை பெற்றது இந்த சிவராத்திரியில், vishnu காக்கும் தொல்லை பெற்றது இந்த சிவராத்திரியில், இந்திரன் பொன்னுலகத்தை அடைந்தது இந்த சிவராத்திரியில், குபேரன் அழகாபுரியை அடைந்ததும் இந்த சிவராத்திரியில். பார்த்தீங்களா? இதை விட 33 கோடி தேவர்களும் 48 ரிஷிகளுக்கும் அதல பதல பாதாள என்று சொல்லக்கூடிய ஈரேழு லோகத்துக்கும் இறைவன் வெகு நீண்ட நாட்களை சோதித்து சாதித்து வேதனை உண்டாக்கி அருள் கொடுத்தார். ஆனால் கண்ணப்பனுக்கோ, யோகி கண்ணப்பனுக்கோ 6 நாட்களில் அவனுடைய அருட்களை, அவனுடைய அன்பை கொண்டு அவன் அன்பை சோதித்து அவனுக்கு 6 நாட்களில், வாரத்தின் 7 நாட்களில் 6 நாட்களில் அவருக்கு அன்பை கொடுத்தார். அன்பின் அருளை கொடுத்தார். அருளின் பொருளை விளக்கினார் கண்ணப்பருக்கு. அதுவும் இந்த மகா சிவராத்திரியில் தான். அப்ப இப்படிப்பட்ட மகா சிவராத்திரியை நாம் தொழ வேண்டும். அப்ப நம்ம எப்படி தொழுது கொண்டிருக்கும் பொழுது அப்ப நமக்கு என்னென்ன கிடைக்கும்? சிவபெருமான் உமையாளுக்கு கொடுத்திருக்கிறார், அர்ஜுனன் கொடுத்திருக்கிறார், கண்ணப்பருக்கு அருள் செய்திருக்கிறார், அன்பின் வெளிப்பாட்டை உணர்த்தியிருக்கிறார், பக்தியின் பெருக்கத்தையும் தாக்கத்தையும் ஊட்டியிருக்கின்றார். ஆனால் நமக்கு என்னென்ன கொடுப்பார்? இப்போ நம்ம இந்த கலியுகத்தில் நமக்கு என்னென்ன கொடுப்பார்? அதுதான் முக்கியம். அப்போ நீண்ட ஆயுள் நம்பர் 1. நமக்கு நீண்ட ஆயுள், ஆயுள் இருந்தால் தானே எதுவும் பண்ண முடியும். நீண்ட ஆயுள், தீராத நோய்கள். அப்போ நீண்ட ஆயுள் இருக்கணும்னா நோய் இல்லாமல் இருக்கணும். அப்போ தீராத நோய்கள், நிறைந்த செல்வங்கள், நிறைந்த செல்வங்கள், நல்ல மக்கள் பேரு, நல்ல மக்கட்பேறு, நோயற்ற வாழ்வு. அடுத்தது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று முன்னோர்கள் சொன்னது மாதிரி நோயற்ற வாழ்வு. செய் தொழில்கள். இப்போதைக்கு நமக்கு என்ன வேணும்? நமது ஜீவனுக்கு என்ன வேணும்? தொழில்கள் வேணும். அப்ப நல்ல தொழில்கள், அந்த தொழில்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடிவதற்கு நல்ல குழந்தைகளை, மழலை செல்வத்தை, கல்வி செல்வத்தை கொடுப்பதல், கல்வி செல்வத்தை கொடுத்தல், திருமணத்தடையை நீக்குதல், திருமணத்தடையை நீக்குதல், இவை எல்லாமே எம்பெருமான் சிவபெருமானால் இந்த மகா சிவராத்திரிக்கு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கணும்னு நம்ம எப்படி கும்பிடணும்? நமக்கு உள்ளதெல்லாம் நம்ம கொட்டிடுறோம். நம்ம மனசுல உள்ளது பூரா கொட்டிடணும். நம்ம மனசுல என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் கொட்டிடணும். அதுக்குத்தான் அவர் நமக்கு அவருக்கு என்ன கேட்கிறார்? உள்ளம் பெரும் கோவில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பெருனருக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காரான் மணிவிளக்கு. மணிவிளக்கு மட்டும்தான் கேட்கிறார். விளக்கு எங்க இருக்குது? இதயத்தில் இருக்குது. இருதயாலீஸ்வரர் இருக்குது. இருதயாலீஸ்வரர் எங்க இருக்காரு? நடராஜர் இருக்கார். அப்ப எங்கும் நிறை அருள், பொங்கி பரவி பழுதுர பவித்திர மங்களங்கள் யாவும் எங்கும் வளரட்டும். எங்கும் நிறை அருள் பொங்கி பரவி பழுதுர பவித்திர மங்களங்கள் யாவும் எங்கும் வளரட்டும். அனைத்து இல்லங்களிலும் கற்பக விருட்சகமாக கருணைமலை பொழியட்டும். அனைத்து இல்லங்களிலும், அடியார்களுக்கு இல்லை, எல்லோருக்கும். அவர் எந்த மதம், எந்த ஜாதி, எந்த குணம், எந்த சாஸ்திரம், எல்லோருக்கும், எல்லா ஜீவநாடிகளுக்கும், எல்லா உயிர்களுக்கும் கருணைமலை பொழியட்டும், திக்கட்டும் பரவட்டும், குருவருளும் திருவருளும் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். முடிந்தளவு நல்ல முயற்சிகள் செய்து இறை வழிபாட்டை நம் வழிகாட்டியாக நம் மழலை செல்வத்திற்கு கொடுத்து ஊட்டி அவர்களையும் தொன்று தொட்டு எந்தெந்த திருக்கோவிலுக்கு செல்கின்றோமோ அந்தந்த திருக்கோவிலுக்கு கூட்டிக் கொண்டு அவர்களுக்கும் அந்த உணர்வுகளை கொடுப்பதே சுவாமிஜியினுடைய பணிவான விளக்கங்கள். இந்த சிவராத்திரி சாதாரண சிவராத்திரி இல்லை. இந்த ஒரு எத்தனையோ வேலைகள் இருக்கும். இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வத்தை ஒரு முறை அந்த மகா சிவராத்திரிக்கு மட்டுமாவது வழிபட்டால் ஒன்றும் வேண்டாம். ஒரு தும்பப்பூ எடுத்து போடுங்க, ஒரு கரும் ஊமத்தம்பூ எடுத்து போடுங்க, ஒரு மனோரஞ்சித பூ எடுத்து போடுங்க, ஒரு நாகலிங்க பூ எடுத்து போடுங்க. ஒன்றும் வேண்டாம், ஒரு பூவை எடுத்து போட்டு வச்சு 108 முறை அவருடைய நாமத்தை, பஞ்சாட்சர மந்திரத்தை சிவாய நமக, சிவய நம, வய நமசி யனம சிவ மசிவயன நமசிவய சிவய நம மசிவயன மந்திரத்தை கொள்ளுங்கள். நமசிவாய மந்திரத்தை 108 தடவை, 1008 தடவை, கோடி முறை அதை பாராயணம் செய்யுங்கள். ஏப்பா என்னை தொந்தரவு பண்றேன்னு அவரே கேட்பார். அப்படிப்பட்ட மகா சிவராத்திரியை தவற விடாதீர்கள். இந்த ஒரு முறை இந்த சிவராத்திரியை தரிசனம் செய்தால் 1008 முறை சிவராத்திரியை தரிசனம் செய்வதற்கு சமமாகும் நிச்சயமாக என்று முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். சிவபூஜையில் கரடி. அப்ப சிவபூஜையில் கரடி நம்ம நினச்சிக்கிறோம், ஒரு முக்கியமான மீட்டிங் நடத்துவோம், ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனில் இருப்போம், இல்லை முக்கியமான ஒரு கோயில் பூஜையில் இருப்போம். அப்போ யாராவது ஒருத்தர் உள்ளே நுழைஞ்சிருவாங்க. என்னையா சிவபூஜையில் கரடி கரடி மாதிரி வரீங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும், கோபமாயிரும், அடிச்சு கூட போட்டுருவாங்க, என்னையா நான் கரடி அப்படின்னு சொல்லி. ஆனால் அது பொருள் அல்ல. சிவபூஜையில் கரடி என்பது சிவபிரானுக்கு, ஆதி சிவனுக்கு, அன்பே சிவமாக இருக்கக்கூடிய பரம்பொருளுக்கு தவுள், மேளம், மத்தளம், தப்பு, தாளங்கள், நாதஸ்வரம், ஜண்டை, இப்படி எத்தனையோ கருவிகள் எல்லாம் இருக்கும். மத்தளம், எல்லா கருவியும் இருக்கும். அத்தனை கருவிக்கும் அவர் நடனம் ஆடும்பொழுது அசாதாரணமாக ஆடுவார். ஆனால் கரடி என்பது ஒரு டைப் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த கரடிங்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கும் பொழுது, நந்தியம்பன் பெருமான் வாசிக்கும் பொழுது உச்சஸ்தாயில் ஆடுவார். இரு கொம்புகளுக்கு இடையே உச்சஸ்தாயில் ஆடுவார். அது அந்த ஆட்டம், அந்த ஆடும் பொழுது இறைவனோட ஒன்றி கலந்து அவனை தரிசனம் பண்ணும்போது எல்லையில்லாத பேரின்பம் அடைவோம். அதுதான் உண்மையான பொருள், உண்மையான விளக்கம் சிவபூஜையில் கரடி என்பது. எனவே மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த மகா சிவராத்திரியை தவற விடாது, அதில் அந்த தவறு விடாது மகா சிவராத்திரி எங்கு எந்த வேலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தவிர்த்து இறை வழிபாடு மகா சிவராத்திரி ஒன்றிலாவது எல்லோரும் அந்தந்த பகுதியில் உள்ள சிவன் கோயிலுக்கு திருத்தலங்களுக்கு சென்று சிவபெருமான் உமையாள் parvathi சமேதராக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு வந்தமென்றால் நான் மேற்கூறியவை யாவும் கண்டிப்பாக உறுதியாக நிச்சயமாக நமக்கு அருள் புரிவார் என்பது திண்ணம்.
மக்கள் புறக்கணிக்கிறாங்க. நேத்து முழுசையும் பாருங்க நீங்க, மண்டியிட்ட மாங்காய் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் தான் ட்விட்டர்ல முதலிடத்துல போயிருக்கு. கோபேக் மோடி மாதிரியே இதுவும் முதலிடத்துல வந்திருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? மக்கள் வெறுப்பை உமிழ்கிறார்கள், வெறுத்து போயிருக்கிறாங்க, அரசியல் பச்சோந்தித்தனம் என்று நம்புகிறார்கள். எனவே இது மாதிரியான வேலையெல்லாம் முதல்ல கைவிட வேண்டி இருக்கும். இந்த ஊழல், மதவாதம்.